மழையிலும் இன்று மரணமாத்து மாத்திய இந்திய அணி. ஆப்கானிஸ்தான் cricket உலகில் நடந்த உலக அதிசயம். இந்திய டெஸ்ட் அணியில் நிரந்தர இடம் பிடிக்கும் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர். டெஸ்ட் cricket டில் ஓய்வு முடிவை திடீரென வாபஸ் வாங்கிய விராட் கோலி. சுட சுட இன்றைய சூடான முக்கிய cricket அப்டேட்டுகள். அதாவது
இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் தற்போது இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் இன்றைய தினம் நான்காவது டெஸ்ட் போட்டி தொடங்கிவிட்டது. இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பு இந்த போட்டி மழையால் தடைபடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அதற்கு தகுந்தது போல தொடர்ச்சியாக இந்த போட்டி நடைபெறும் நகரத்தில் மழையும் பெய்து வந்தது. அதே சமயம் இந்த மைதானம் என்பது இந்திய அணிக்கு எப்போதுமே ராசியில்லாத மைதானமாகும். ஏனென்றால் இந்த மைதானத்தில் இந்திய அணி இதுவரை ஒரு போட்டியில் கூட, அதாவது ஒரு டெஸ்ட் போட்டியில் கூட வெற்றி பெற்றதே கிடையாதாம். இதுவரை 9 போட்டிகளில் இங்கு விளையாடிய இந்திய அணி 5 போட்டிகளில் தோல்வியும் 4 போட்டிகளில் டிராவும் செய்துள்ளது. அதே சமயம் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்று கேட்டால் நேற்று வரை இல்லை என்றுதான் பலரும் கூறி வந்தனர். அதற்கு காரணம், இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பு வரை இந்திய அணி ஸ்குவாடில் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக முக்கியமான வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டது. ஆகவே இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமா என்பது பெரும் கேள்விக்குறியாக மாறியது. பற்றாக்குறைக்கு இந்த போட்டி நடைபெறும் இந்த மைதானத்தில் மழை பெய்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டதால் அதுவும் இந்திய அணிக்கு சிக்கலாக மாறியது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி மழை அடிக்கடி குறுக்கிட்டால் 5 நாட்கள் விளையாடக்கூடிய இந்த போட்டி முழுமையாக 5 நாட்களும் விளையாட முடியாமல் போகலாம். அப்படியானால் இந்த போட்டியில் வெற்றி தோல்வி வர வேண்டுமென்றால் இரண்டு அணிகளும் அதிரடியாக விளையாடி T20 அல்லது ஒருநாள் போட்டியைப் போலத்தான் விளையாடியாக வேண்டும். இந்த நிலைமைதான் இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பு இருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த தொடரில் கருண் நாயர் தொடர்ச்சியாக சொதப்பி வந்துள்ளார். இவருக்கு பதிலாக தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரை இந்திய அணியில் தேர்வு செய்தால், அதாவது ஆடும் லெவனில் தேர்வு செய்தால் அது வருங்கால இந்திய அணிக்கு சிறந்த அடித்தளமாக இருக்கும் என்று தமிழக cricket ஜாம்பவான் அஸ்வின் கூறியிருக்கிறார். அதற்கு காரணம், இந்திய அணியில் கடந்த சில வருடங்களாகவே சிறந்த ஆல்ரவுண்டர் என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. ரவீந்திர ஜடேஜா, ஹார்திக் பாண்டியா இவர்களை தவிர்த்து பார்த்தால் இந்திய அணியில் சொல்லும்படியான ஆல்ரவுண்டர்கள் இதுவரை உருவாகவில்லை. ஆகவே அதற்கான இடத்தை நிரப்புவதற்கு வாஷிங்டன் சுந்தர் மட்டும்தான் சரியான தீர்வாக இருப்பார் என்றும், இதை BCCI கருத்தில் கொண்டு வாஷிங்டன் சுந்தருக்கு நிரந்தரமாக இந்திய டெஸ்ட் அணியில் இடம் கொடுக்க வேண்டும் என்று அஸ்வின் கூறியிருக்கிறார். மேலும் ஆப்கானிஸ்தான் cricket போட்டியிலும் நேற்றைய தினம் ஒரு அதிசய சம்பவம் ஒன்று அரங்கேறியிருக்கிறது.
அது என்னன்னா, இந்தியாவில் நடைபெறும் IPL தொடர் போலவே ஆப்கானிஸ்தானிலும் உள்ளூர் அணிகள் பங்கு பெறும் T20 league போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இது அவ்வளவாக பிரபலமில்லாத லீக் போட்டியாக இருந்தாலும் கூட ராஷித் கான், முகமது நபி உள்ளிட்ட சர்வதேச cricket வீரர்கள் நிறைய பேர் இந்த தொடரில் விளையாடி வருகின்றனர். அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் ஆப்கானிஸ்தானின் நட்சத்திர cricket வீரரான முகமது நபி வீசிய பந்தில் முகமது நபியின் மகனே முதல் பந்தில் சிக்ஸரை பறக்கவிட்ட சம்பவம் cricket உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தந்தையும் மகனும் எதிரெதிர் அணியில் விளையாட அப்போது முகமது நபியின் மகன் பேட்டிங் செய்யும் போது முகமது நபி பந்து வீச அந்த நேரத்தில்தான் இவர் சந்தித்த முதல் பந்தையே, அதாவது முகமது நபியின் மகன் சந்தித்த முதல் பந்தையே சிக்ஸருக்கு பறக்கவிட்டு ஒட்டுமொத்த cricket உலகையும் மிரள விட்டிருந்தார் முகமது நபியின் மகன். அதுவும் தன்னுடைய தந்தை வீசிய ஓவரில் இவர் எதிர்கொண்ட முதல் பந்தை சிக்ஸருக்கு பறக்கவிட்டது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் குறைந்த பந்துகளில் அதிக ரன்கள் குவித்து சாதனை போட்டியாகவும் இதை மாற்றியிருக்கிறார் முகமது நபியின் மகன். மேலும் சர்வதேச cricket டில் இவர்களுக்கு முன்பு தந்தை மகனாக விளையாடி பல சாதனை படைத்த வீரர்களும் இருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக இந்திய அணியை சேர்ந்த லாலா அமர்நாத்தும் மொஹிந்தர் அமர்நாத்தும் நிறைய போட்டிகளில் விளையாடி இருவருமே நட்சத்திர அந்தஸ்தை பெற்றனர். இந்த வரிசையில் கிறிஸ் பிராட் என்பவரும் ஸ்டூவர்ட் பிராட் என்பவரும் இங்கிலாந்து அணிக்காக விளையாடி இருவருமே நட்சத்திர வீரர்கள் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கின்றனர். அண்மையில் கூட வெஸ்ட் இண்டீஸ் வீரரான சிவ் நரேன் சந்திரபாலும் டேக்க நரேன் சந்திரபாலும் இவர்களும் தந்தை மகனாக விளையாடி இருவருமே சிறந்த வீரர்கள் என்ற பெயரை பெற்றிருக்கின்றனர். அந்த வரிசையில் இப்போது முகமது நபியும் முகமது நபியின் மகனும் கூட சிறந்த வீரர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்து வருகின்றனர். இதில் முகமது நபியை பொறுத்தவரையில் இவர் சிறந்த வீரர் என்பதை ஏற்கனவே நிரூபித்து விட்டார். இப்போது நிரூபிக்க வேண்டியது இவரது மகன் மட்டும்தான். மேலும் தந்தை வீசிய பந்தில் மகன் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே சிக்ஸரை பறக்கவிட்டு இந்த இருவர் செய்த இந்த ஒரு சம்பவம் தற்போது cricket உலகில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சரி, இப்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடரை பற்றி பார்த்தோமானால் இந்த இரு அணிகளும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு சமீபத்தில் வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றில் விளையாடியிருந்தது. அதில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் யாஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் ரிஷப் பண்ட் உள்ளிட்டோர்கள் அதிரடியாக விளையாடியிருந்தனர். அந்த வரிசையில் கடைசியாக களமிறங்கிய ரவீந்திர ஜடேஜாவும் புதிய அதிசயத்தை நிகழ்த்தியிருந்தார். அதாவது நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்திய அணியில் கடந்த சில வருடங்களாகவே சிறந்த ஆல்ரவுண்டர்கள் என்றால் அது ஹார்திக் பாண்டியா மற்றும் ஜடேஜா போன்ற இந்த இருவரை கூறலாம். அதை மீண்டும் நிரூபிக்கும் விதமாக இந்த முதல் இன்னிங்ஸில் 7வது விக்கெட்டுக்கு களமிறங்கிய நம்முடைய ஜடேஜா சிறப்பாக பேட்டிங் செய்திருந்தார். அதிலும் குறிப்பாக இவர் எதிர்கொண்ட 81வது ஓவரையும் 82வது ஓவரையும் என அடுத்தடுத்து 2 ஓவர்களில் மொத்தமாக 9 சிக்சர்களை விளாசியிருந்தார் ஜடேஜா. அதாவது டெஸ்ட் போட்டிகளில் ஒரு நாள் முழுக்க வீசப்படும் 90 ஓவர்களை எதிர்கொண்டாலே அதில் ஒரு சிக்சர் அடிப்பதே கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் இந்திய அணி மொத்தமாக முதல் இன்னிங்ஸில் மட்டும், அதாவது 90 ஓவர்களில் மட்டும் 58 சிக்சர்களை விளாசியிருக்கிறது. இதுதான் ஒரு டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் ஒரு அணி அதிகமாக அடித்த சிக்சர்களாகும். அதிலும் நம்முடைய ஜடேஜா அடுத்தடுத்து 2 ஓவர்களில் மொத்தமாக 9 சிக்சர்களை பறக்கவிட்ட இந்த ஒரு சம்பவம் இந்திய ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியது. அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது இந்திய அணி இந்த 4வது டெஸ்டில் சிறப்பாக விளையாடுவதற்கு உந்து சக்தியாகவும் மாறியிருக்கிறது. ஆகவே இந்த 4வது டெஸ்ட் போட்டியில் மட்டும் மழை அடிக்கடி குறுக்கிடாமல் இருந்தாலே இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் அண்மையில் நடந்து முடிந்த இந்த வார்ம் அப் டெஸ்டில் இந்திய அணி அந்தளவுக்கு சிறப்பாக விளையாடி இப்போது செம்ம ஃபார்மில் இருந்து வருகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ரவீந்திர ஜடேஜாவின் இந்த ஒரு அதிரடி இன்னிங்ஸை பற்றியும் இன்று தொடங்க இருக்கும் இந்த 4வது டெஸ்ட் போட்டியில் மழை அடிக்கடி குறுக்கிட்டாலும் அல்லது குறுக்கிடவில்லை என்றாலும் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு எத்தனை சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.